அனைவருக்கும் வணக்கம். ஆத்திச்சூடியின் இரண்டாவது செய்யுள் ஆறுவது சினம். ஆறுவது சினம் என்று ஔவை மூதாட்டி தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானிடம் கேட்டுக்கொண்ட அற்புத காட்சியினை புராணக் கதையில் கேட்டதுண்டு. அனைத்து அழிவுக்கும் சினமே காரணம் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போன்ற உண்மையாகும். சினத்தை ஆற்றுவதும் அகற்றுவதும் மேன்மையான பண்பு என்பதனை ஔவை பிராட்டியார் அழகுற இரண்டு சொற்களில் அறிவுறுத்தியிருப்பது விவேகமான கருத்தாகும். இச்செய்யுளின் பதவுரைகளை காணும்போது ஆறுவது என்பது தணிக்கத்தக்கது என்றும் சினம் என்பது கோபம் என்றும் பொருள்படுகின்றது. எதனையாவது தணிக்க விரும்பினால் முதலில் கோபத்தை தணிக்க வேண்டும் என்பதே இச்செய்யுளின் கருத்துரையாகும். இத்தகு கொடிய சினம் நம் மனதில் தோன்றுவது நம் உயிருக்கே ஆபத்தாய் முடியும். ஆதலால் அக்கோபத்தை தணிப்பது நல்லது என கூறுகிறார் ஔவை பிராட்டியார். என்றும் உங்கள் நலம் விரும்பும் பராசக்தி.